எல்லோருக்கும் வணக்கம். நம்ம விவசாயம் பண்ணும்போது, அதாவது இந்த கிராமத்தில் எல்லாம் பார்க்கலாம். அதாவது இப்போ சேந்தாழை இது நம்ம வய, பக்கத்தில் மற்றவங்க வய, அப்படியே ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வயலாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அந்த டைமில் நம்ம பண்ணலை அப்படின்னா பெரிய சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். உதாரணத்துக்கு நம்ம நெல் நடவு நாற்று, அதாவது நாற்று பாவி நட்டாதான் சரியாக வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி இருக்க எல்லா விவசாயிகளும் அப்படியே தொளி அடிச்சுட்டு டிராக்டரை வச்சு நெல் நடவுக்கு தயார் பண்ணிவிட்டு விதப்பு உருட்டு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரியாக நெல்லை விதைச்சி விட்டுட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம பின்னால் ஒரு வய, நம்ம அவங்களும் நாற்று பாவி நட்டுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொளி அடிக்காமல் அப்படியே ஒரு அடி அடித்து போட்டால கிடக்கு. மற்ற எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா தெரியும் நெல் நல்லா வளர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம சுற்றி இருக்கவங்களோட சேர்த்து அதே மாதிரியே நெல்லை விதைச்சி விட்டுட்டோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் போயிருக்கு. அதை நம்ம திரும்ப பக்கத்தில் இருக்க நிறைய அதிகமாக இருக்க இடத்த எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். அப்படி ஆளோடு சேர்ந்து பண்ணலாம். இங்கே நம்ம பெரிய நஷ்டத்தையும் பெரிய சிக்கலையும் சந்திப்போம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வயலுக்கெல்லாம் வண்டி உள்ளே வர வழி இல்லை. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சேர்ந்தால நட முடியாது, செலவு அதிகமாகும். டிராக்டர் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே ஏர் மாடுன்னு சொல்லிட்டு நம்ம தனியாக கொண்டு வரும்போது வழி இல்லை, பல சிக்கல்கள் இருக்குது, நிறைய செலவும் அதிகமாகும். இது அப்படி இல்லை. அதாவது சுற்றி இருக்க விவசாயிகளோடு சேர்ந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு செலவு குறையும். விவசாயத்தில் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது செலவை குறைக்கணும். ரொம்ப இல்லாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சோம் அப்படின்னா தான் நஷ்டம் வராமல் தடுக்க முடியும். அதை தான் நம்ம ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லார் வயலும் நெல் நடை நடவு தழுக்க ஆரம்பிச்சிட்டு இங்கே பார்க்கலாம். பின்னால் என்ன ஆகும்னா மிஷினை அறுக்க லேட்டாகும். இப்படி பல சிக்கல்களை சந்திப்போம். அதனால் புதுசாக விவசாயம் பழகும் நண்பர்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும், அதாவது இந்த மாதிரி இல்லாமல் தரிசு நிலத்தை வாங்கி கூட, நம்மளோட ரொம்ப நாள் ஐடியாவும் அதான், ஒரு போர் கூட போட்டு நம்ம தனி வழிப்பாதை இந்த மாதிரியாக கூட கிடைச்சால் வாங்கணும். அதுவும் இப்போ இல்லை, பொறுமையாக வாங்கினா போதும். அதுக்கான நேரம் வரட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வேணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. கடன் வாங்கியெல்லாம் விவசாயத்தில் தப்பிக்க முடியாது. நம்மளும் ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்கில் கடன்லாம் வாங்கி பண்ணி பார்த்தோம், முடியலை அப்படின்ட்டு அதுக்கு வட்டி கூட கட்ட முடியாது. அதனால் கடன் வாங்கியெல்லாம் விவசாயம் செய்ய முடியாது. விவசாய நிலங்களும் பார்த்திங்கன்னா இப்போ தாறுமாறான விலைகளில் போய்கிட்டு இருக்கு. முன்னாலெல்லாம் எட்டு சென்டு அப்படிங்கிற கணக்கில் இருக்கும். இப்போ ஒரு சென்டு அப்படிங்கிற கணக்குக்கு வந்துட்டு எட்டு சென்டு நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலலாம் பார்த்திங்கன்னா வெறும் முப்பதாயிரரூவா. இப்போ ஒரு சென்டு பத்தாயிரம், ஐயாயிரம், இருபதாயிரம் அப்படின்னு சென்ட் கணக்கில் போக ஆரம்பிச்சிட்டு இப்போ விவசாய நிலங்கள் வாங்குறதும் கொஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் நமக்கு பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் விலைவாசி, சம்பள உயர்வு எல்லாம் இருக்க தான் செய்யுது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறுபடும். இன்னும் பத்து வருஷம் கழித்து விவசாய நிலமும் அதிகரிக்கும், அப்போ நம்மளோட சம்பளமும் அதிகரிக்கும். எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா சரியாக தான் வரும். பார்ப்போம். பொறுமை முக்கியம். ஆளோட சேர்ந்து செஞ்சால் தான் விவசாயம். ஏன்னா அந்த பூச்சி தொல்லையும் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக ஒரு பயிர் பண்ணும்போது மொத்தமாக வந்து நம்ம ஒரே வயலை அட்டாக் பண்ணும். இதே ஆளோடு சேர்ந்து பண்ணும்போது அதே பூச்சிகள் எல்லா வயலுக்கும் சேர்ந்து பரவலாக போயிடும். அதனால் கொஞ்சம் பூச்சி தொல்லை இருக்காது. இப்படி நிறைய பழகிக்கிட்டே இருக்கும். பார்ப்போம்.